ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ராமானுஜதயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோனித்ய மச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோதக ஸ்தைதராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஜ்ய தைக சிந்தோகோ ராமானுஜ சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந தினகுணபதே பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்தனாம். பூதம் சகஸ்ய மகதாப்பய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிபாகான் பக்தாந்திரினலு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நிகமகல்பதரோ கலிதம் பலம் சுகமுகாதமிர்தத்ரவ சம்யுதம் நிவிபத பாகவத ரசமாலயம் பூரகோ ரசிகாகா பூவிபாகுகாகா. நாராயணம் நமஸ்கிருதம் நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோதய முதீரயேத். நமஸ்காரம். இழந்த புகழ் சரிந்த செல்வம் மேம்பட ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் 1:20 மணிலேருந்து, மத்தியானம் 1:20 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே பழைய 1 ரூபா நாணயம் 6 நாணயம், பழைய 1 ரூபா நாணயம் 6 நாணயம் எடுத்து அதை மஞ்சள் நீர், உப்பு நீர், பன்னீர் கொண்டு கழுவி அந்த நாணயத்தை வலது கையில் வைத்து கொண்டு வீடு இல்லை அலுவலகம் எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வடகிழக்கு மூலைக்கு சென்று, வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய வடகிழக்கு மூலைக்கு சென்று வடகிழக்கு நோக்கி அமர்ந்து மகாலட்சுமியை மனதில் நினைத்து ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம், ஸ்ரீ இம் ஸ்ரீம்ங்கிற மந்திரத்தை 60 முறை சொல்லி அந்த நாணயத்தை மண்ணில் புதைச்சி வச்சிடணும். புதைச்சி வச்சுட்டு அன்னையிலேருந்து டெய்லி அந்த மண் அந்த புதைச்சி வச்ச இடத்த பார்த்து 33 முறை காலையில் எந்திரிச்சு 33 நாட்களுக்கு 33 முறை ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு அந்த மந்திரத்தை மகாலட்சுமியை நினச்சி சொல்லிவிட்டு அந்த இடத்துல கையளவு மஞ்சள் நீர் தெளித்து அந்த இடத்த, அந்த மண் இருக்கிற இடத்துல ஒரு கையளவு மஞ்சள் நீரை தெளிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வறுமை நீங்கும், இழந்த புகழ் சரிந்த செல்வம் எல்லாமே மேம்படும். இது ரொம்ப நல்ல ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். வடகிழக்கில் மண் இல்லாதவர்கள் சின்ன டப்பாவில் மண்ணை வச்சு இந்த முறையை செஞ்சு வரலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.